ஓம் அகத்தீசாயன். அருளன்னை ஆதிசக்தி அருளன்னையின் அனுகிரக ஆசி வரங்களினால் அத்தித்தருவில் அகத்தியர் அருள்நிதி மையத்திற்கு மகான் முருகப்பெருமானும் மற்றும் மகான் அகத்தீச மகரிஷியும் கலந்துரையாடல் போல் ஜோதியாக இறங்கி ஜீவவாக்காக உலக நலம் கருதி எடுத்து இயம்பியதை உலகோர் அறிந்து கொள்ள, தர்மத்தின் ஆற்றல் பலத்தை மக்கள் புரிந்து கொள்ள ஞானசக்தி ஊடகத்தில் இதை பதிவு செய்யப்படுகின்றது. நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை, அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை, பரா வித்யாஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி eight double two zero six two seven four one three. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாயன். நூலினை பார்ப்போம். அருட்பெரும் ஜோதியான இறைவா முருகா, அகத்தியன் என் குருவான தலைவா குமரா, அகத்தியர் அருள்நிதி மையம் சிறக்க அருள்மொழி பேசிடு பணிந்தேன் கும்பன். அருட்பெரும் ஜோதியின் சூட்சும அருள் சக்தியாக இருக்கின்ற இறைவனே முருகப்பெருமானே, அகத்திய மாமகரிஷியாகிய எந்தனுக்கு குருவாக விளங்குபவனே, உலக சித்தர்களில் அனைவருக்கும் தலைவனாக விளங்குகின்ற குமரனே, அகத்தியர் அருள்நிதி மையம் என்ற அருளை நிதியாகவும் நிதியை அருளாக மாற்றக்கூடிய சூட்சும சக்தியாகவும் தர்ம காரியங்களை உலகத்திற்கு செய்து கொண்டு வருகின்ற அந்த மையம் சிறப்பதற்காக அருள்மொழிகளை முருகப்பெருமானே, என் இறைவனே, என் தலைவனே, என் குருவே, நீங்க பரிபூரணமாக இறங்கி வந்து இந்த கும்பன் என்னுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு சிறப்பதற்காக, அகத்தியர் அருள்நிதி மையம் சிறப்பதற்காக ஆசி வரங்களை எடுத்துச் சொல்லுங்கள் என்று கும்ப மகரிஷி வேண்டுகின்றார். கும்பனே குமரனின் கவசமே கேளு, கூறிடுவேன் சூட்சுமம் நம் குழுமத்திற்கு, செய்திட்ட தொண்டு மாவெரிது மகிழ்ச்சி, செய்ய வேணும் இன்னும் சூட்சுமம் அறிந்து. கும்பனே, குருமுனியே, அகத்தீச மா மகரிஷியே, முருகப்பெருமானின் கவசமாக விளங்குகின்ற சூட்சும சக்தியே கேளப்பா. கூறிடுவேன் சூட்சுமம் நம் குழுமத்திற்கு, அகத்தியர் அருள்நிதி மையம் என்ற நம் குழுமத்திற்கு இந்த சூட்சுமத்தை நான் எடுத்துச் சொல்ல போகின்றேன் கேளப்பா.
செய்திட்ட தொண்டு மாபெரிது மகிழ்ச்சி, செய்ய வேணும் இன்னும் சூட்சுமம் அறிந்து. நீங்க செய்திட்ட தொண்டு மிக உயர்ந்தது, அதை கண்டு எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனாலும் இன்னும் சூட்சுமத்தை நீங்க அறிந்து கொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமான் அகத்திய மாமகரிஷிக்கு சூட்சுமமான வார்த்தைகளை சொல்லுகிறார். ரெண்டு பேருக்குமே தெரியும் சூட்சுமம் என்ன, என்ன சொல்ல வராங்கன்னு. இந்த குழுமத்தில் இருக்கின்ற அருளாளர்களும் ஞானசக்தி ஊடகத்தை பின்தொடர்கின்ற அருளாளர்களும் தர்மத்தின் சூட்சும தன்மையை முழுமையாக அறிந்து கொள்ள இந்த ஒரு திரைக்கதை வசனம் டைரக்ஷனை முருகப்பெருமானும் அகத்தீச மாமகரிஷியும் சேர்ந்து செய்து இங்க இயக்கி கொடுக்குறாங்க. வேற ஒண்ணும் இல்லை. பார்க்கலாம் இன்னும் என்ன வார்த்தைகளை அவங்க கையாளுகிறார்கள் என்று. அறிந்தே செய்திட புண்ணியம் பெருகும், அறிந்தே செய்ததால் காப்பும் வந்திருக்கு. குருநாதா புண்ணியம் பெருகும் என்கின்றீர், குறையிலா செய்தோமே அதன் நிலை என்ன? அப்படி இந்த சூட்சுமத்தை அறிந்து செய்திட்டால் இன்னும் புண்ணியம் பெருகும் அப்படின்றார் முருகப்பெருமான். அப்படி நீங்க அறிந்து செய்ததனால்தான் உங்களுக்கு பாதுகாப்பும் வந்து இருக்கு அப்படின்னு முருகப்பெருமான் சொல்ல, அகத்திய மாமகரிஷி இடை புகுந்து, குருநாதா புண்ணியம் பெருகும் அப்படின்னு சொல்றீங்களே, குறையில்லாத நாங்க இவ்வளோ சர்வீஸ் இது வரைக்கும் அகத்தியர் அருள்நிதி மையத்தின் மூலியமா உலகோருக்கு செய்தோமே, அதன் நிலை என்ன? அப்போ இந்த புண்ணியத்தை விட உயர்ந்த புண்ணியம் ஒண்ணு கிடைக்கும், அதை இன்னும் புரியாத செய்றீங்க அப்படின்னு எங்களை சொல்லிடுறீங்களே, என்னப்பா இது நியாயம் அப்படின்னு முருகப்பெருமான அகத்தியர் கேட்கிறார். என்ன நிலை என கேட்கும் அகத்தியா, ஏற்றமாக அனைவருக்கும் அன்னம் தந்தீர், இதனுடன் இயலாதவர்க்கு கல்வி பொருளென்று ஈட்டமுடன் தர்மமாக செய்து மகிழ்ந்தீர். அப்போ நாங்க இது வரைக்கும் நிறைய தர்ம காரியங்கள் செய்துமே அதனுடைய சூட்சும நிலையெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கின்ற அகத்திய மாமகரிஷியே, எல்லோருக்கும் அன்னதானம் செய்தீங்கப்பா, நீங்க ஏற்றமாக செய்தீங்க, குறையே இல்லாத ஏறுபடியாக செய்தீர்கள். ஆரம்பித்த அன்று ஐவருக்கு செய்தீங்க, இப்பொழுது ஐநூறு பேருக்கு செய்றீங்க, ஆயிரம் பேருக்கு செய்றீங்க, ஐயாயிரம் பேருக்கு செய்றீங்கன்னாக்கா அது ஏற்றமாக செய்கின்ற அன்னதானம். இதனோடு இயலாதவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்தீங்க, கல்விக்கு பொருள் உதவி செய்தீங்க, சிலருக்கு பொருளையே வாங்கி கொடுத்தீங்க, சிலருக்கு பொருளாதார உதவி செய்தீங்க. இதெல்லாம் நீங்க இட்டப்பட்டு தர்மமாக செய்து மகிழ்ந்தீர் அப்படின்ட்டு முருகப்பெருமான் சொல்றார். மகிழ்ந்தீர் என்று கூறும் முருகா நீரும் மகிழ்ந்ததாக எண்ணியே செய்தோம் அதனை, பிரித்து பேசி வைக்காதீர் சேர்த்தே பேசுவீர், பலமான புண்ணியம் நம் குழுமத்திற்கு தாரீர்.
இப்படி நீங்க மகிழ்ந்தீங்க நீங்க மகிழ்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னவோ சம்பந்தம் இல்லாத மாதிரி முருகப்பெருமானே இப்படி நீங்க எங்களை தனிச்சு பேசுறீங்களே, நீங்களும் நாங்க செய்யற தொண்டை பார்த்து மகிழ்ந்தீங்க அப்படின்ட்டு தானே நாங்க உணர்வோடு நன்றியோடு நாங்க இதை செய்தோம். அதனால பிரித்து பேசி எங்களை தனிமைப்படுத்திடாதீங்க, எங்களை சேர்த்து வச்சு பேசுங்க. பலமான புண்ணியம், இதுக்கு மேல புண்ணியன்றது ஒண்ணு இல்லடா அப்படின்ற அளவுக்கு உயர்ந்த புண்ணியத்தை நம் குழுமத்திற்கு நீங்க தான் பெற்றுத்தரணும் அப்படின்னு அகத்திய மாமகரிஷி முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். தாரீர் என வரம் கேட்கும் ரிஷியே, தருவதற்கே வந்துள்ளேன் உற்று கேளு. உற்று கேட்டு நம் குழும நபர்களுக்கு சிந்தை தெளிவை நீரும் ஏற்படுத்த கட்டளை என்பேன். இது மாதிரி நம் குழுமத்திற்கு பலமான மிக உயர்ந்த நிரந்தரமான புண்ணியத்தை தர வேண்டும் என்று பணிந்து வரம் கேட்கின்ற மா மகரிஷியே, அந்த வரத்தை தருவதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். நான் இப்போ அந்த வரத்தை சொல்ல போறேன், அந்த வரத்தை தர போறேன், சில சூட்சுமத்தை சொல்ல போறேன். அதை உற்று கேட்டு நம் குழுமத்தில் இருக்கின்ற நபர்களுக்கு சிந்தையில தெளிவை ஏற்படுத்தி நீரும் அதை அந்த சிந்தை தெளிவை ஏற்படுத்துவதற்காக சூட்சும நிலையை கையாண்டு வெற்றி காண இது என்னுடைய கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் அகத்திய மாமகரிஷியிடம் எடுத்து சொல்லுகிறார். என்பேன் கட்டளை இதுவென்ற குமரா, ஏற்று நடத்தி நற்பேரை உம்மிடம் பெறுவேன். ஏது மாற்றம் குழுமத்தில் செயல்படுத்த விரும்புகின்றீர், எடுத்துரைத்தால் செய்திட காத்து இருக்கோம். கட்டளை இதுதான்பா அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய மாமகரிஷியாகிய எம்மிடம், உம்முடைய அடிமையாகிய என்னிடம், உம்முடைய சீடராகிய எம்மிடம், உம்முடைய பிள்ளையாகிய எம்மிடம் கட்டளையை இது அப்படின்னு சொல்லிய குமரனே, நீங்க கொடுக்கின்ற அந்த கட்டளையை ஏற்று நடத்தி உங்ககிட்ட நாங்க நல்ல பேரை வாங்காத விடமாட்டோம், நான் அப்படி உங்ககிட்ட நல்ல பேரை வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய மாமகரிஷி சொல்றார். என்ன மாற்றம் நாங்க இந்த குழுமத்துல செய்யணும், நீங்க என்ன விரும்புறீங்க அதை எடுத்து சொன்னா அதை நாங்க அப்படியே செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம்னு அகத்திய மாமகரிஷி பணிந்து வேண்டுகின்றார். இருக்கோம் நாங்களும் எனும் மகானே, இனி தொட்டு தன்னால் ஏது செயலும் செய்திட இயலா மாந்தர்களுக்கு தேடி தேடி உணவிடுவீர், இதுவே ஓடியிட்ட பிச்சை என்பதாகும். நீங்க சொல்ற அத்தனை காரியங்களையும் செயல்படுத்த நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், கட்டளை இடுங்க அப்படின்னு சொல்ற மகானாகிய அகத்திய மாமகரிஷியே, இனி தொட்டு இந்த உலகத்தில் தன்னுடைய உடல் உயிர் மனதினால் சுய ஆற்றல் பலத்தினால் எதையுமே செயல்படுத்திக்க முடியாமல் தனித்து துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இயலாத மாந்தர்களுக்கு தேடி தேடி உணவிடுங்கள். அதுவே ஓடியிட்ட பிச்சை, ஓடி போய் கொடுத்த பிச்சை அது என்பதாகும். உகந்து செய்த தர்மமுமாகும். என் செயலாய் கும்பனே மாறிடப்பா, தந்தையே தாயே தயாபரனே தேவனே, தட்டாது செய்திடுவேன் ஆசி தருவீர். உகந்து செய்த தர்மம் அப்படின்றதும் இயலாதவங்களுக்கு போய் செய்யறது தான்பா, விரும்பி மனம் விரும்பி செய்த அந்த நிலையப்பா. அப்ப என்னுடைய செயலாக என்னுடைய விருப்ப நிலையை ஏற்று கும்ப மகரிஷியே நீ மாறி இந்த செயலை செய்திடப்பா அப்படின்னு முருகப்பெருமான் கட்டளையிடுகிறார். அகத்திய மாமகரிஷி அதற்கு தந்தையே, தந்தையாக விளங்குகின்ற குமரனே, தாயாக விளங்குகின்ற முருகனே, தயாபரனாக இருக்கின்ற சண்முகனே, தேவனாக விளங்குகின்ற சுப்பிரமணியனே, தட்டாது உங்க வார்த்தையை நான் செவ்வனே சிரமேற்கொண்டு செய்து முடிப்பேன். அவ்வாறு செய்து முடிப்பதற்கும் உங்களுடைய அனுகிரக ஆசி எனக்கு வேண்டும். இந்த அகத்திய மாமகரிஷிக்கு உங்களுடைய அனுகிரக ஆசி வரங்களை தாருங்கள் அப்படின்னு பணிந்து வேண்டுகிறார். தருவீர் ஆசியை என்ற முனியே, தந்தேன் என்னையே உந்தனுக்கு உன்னுள் புரியவை நூல் ஆசானுக்கும் நம் குழும மாந்தர்கட்கும் பலனுரைக்கும் போது விளக்கமாக கூறு. நான் நீங்க சொல்ற அந்த நிலையின் பிரகாரம் காரியத்தை செவ்வனே செய்திட ஆசியை தாருங்கள் என்று பணிந்து கேட்கின்ற கும்ப மகரிஷி முனியே, ஆசீர்வாதம் என்னப்பா? முருகனாகிய என்னையே உனக்குள் ஐக்கியப்படுத்தி உன்னுள் நானாக என்னுள் நீயாக இருந்து இயங்கி செயல்படுகின்ற சத்திய நிலையை உனக்கு வரமாக தந்தேன். புரிய வையப்பா. இந்த நூலாசான் விஜயகுமாருக்கும் நம் குழுமத்தில் இருக்கின்ற மாந்தர்கள் அனைவருக்கும் இந்த சூட்சுமம் என்னன்னு புரிய வையே. பலனுரைக்கும் போது விளக்கமாக எடுத்து கூறு. இதில் நான் சொல்லலை, சூட்சுமத்தை பெருசா சொல்லலை, ஓரிரு வார்த்தைகள் தான் சொல்லியிருக்கேன், ஒன்று ரெண்டு பிட்டை தான் போட்டிருக்கேன். எக்கச்சக்கமான பிட்டை நீ போட்டு கொஞ்சம் புரிய வையப்பான்னு முருகப்பெருமான் அகத்திய மாமகரிஷி கிட்ட எடுத்து சொல்றார். அதாவது அகத்தியருக்கு முருகப்பெருமான் புரிய வைத்தது நம்ம குழுமத்துல இருப்பவங்க இல்லாதவங்க எல்லோருக்கும் செய்துகிட்டு இருக்கோம். இப்போ சாதம் அன்னதானம் நம்ம செய்யறோம் அப்படின்னாக்கா இருக்கிறவங்களும் வாங்கி சாப்பிட்றாங்க, அதனுடைய சூட்சும நிலையை உற்று ஆய்ந்து நோக்குகின்ற பொழுது இல்லாத முடியாத சில நபர்கள் கண்ணுக்கு மறைவாக எங்கோ இருக்கிறார்கள், அவரை தேடி நாம கொடுக்கல அப்படின்ற ஒரு நிலை. இருப்பவர்கள் பெறுவது அன்னதானம் அல்ல, பிரசாதம். இல்லாதவர்களுக்கு நம்ம தேடி சென்று கொடுப்பதுதான் தானமும் தர்மமும். அப்போ ஒண்ணுமே இல்லாம, ஒண்ணுமே செயல்பட முடியாம, நடக்க முடியாம, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இடப்பெயர்ச்சி செய்ய முடியாம, தன் உடல் உழைப்பால எந்த ஒரு உயர்நிலையும் அடைய முடியாம, கட்டுண்டு இயற்கையே அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத நிலையில உடல் உயிர் மனம் தடை கண்டு குற்ற நிலையில இருக்கிறவங்களுக்கு தேடி தேடி சென்று கொடுக்க வேண்டும். இதுதான் சூட்சுமம். இதை புரிஞ்சுக்குங்க. இதை விளக்கமா எடுத்து கூறுந்தான் முருகப்பெருமான் சொல்லுகிறார். கோயில்ல நம்ம கோயில் எதிர்க்க நம்ம அன்னதானம் செய்யறோம், நூறு பேருக்கு சாப்பாடு போடுறோம். அதுல நூறு பேர்ல முப்பது பேர் எழுந்து வந்து வாங்கிக்க கூட தெம்பில்லாத இருக்கான். அவங்களுக்கு நம்ம யார் மூலியமா கொடுத்துட்றோம். மீதி எழுபது பேர் கோயிலுக்கு வந்து வசதி விஐபி அந்தஸ்துல வந்திருப்பான். உள்ள போயிட்டு ஐநூறு ரூபாய் காசை கட்டி தரிசனம் பண்ணியிருப்பான். ஆனா கோயில் பிரசாதமாச்சேன்னு லைன்ல நின்று வாங்கி சாப்பிட்டுருப்பான். அதுபோல ஆட்களுக்கு நாம் வழங்குவதை விட அது மாதிரி செய்யறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க. அது மாதிரி இந்த நம்ம அகத்தியர் அருள்நிதி மையத்தில் செய்வதை விட கால் முடமாகவோ உடல் பக்கவாதம் வந்தோ வயது முதிர்ச்சியினால நடமாட்டம் இல்லாம இடப்பெயர்ச்சி இல்லாம எங்கோ ஓர் இடத்தில் ஒதுங்கி நடமாட்டம் இல்லாமல் அடங்கி ஒடுங்கி இருக்கின்ற முதியவர்களுக்கு, தேகபலம் குன்றியவர்களுக்கு, உடல் உயிர் மனம் சார்ந்த குற்ற நிலை மிகுபட்டு இருப்பவர்களுக்கு தேடிச் சென்று செய்ய வேண்டும். அதுதான் உயர்ந்த புண்ணியத்தை பெற்றுத்தரும். இதை எடுத்துச் சொல்லு விளக்கமாகன்னு சொல்றார். கூறு விளக்கத்தை என்று உரைத்த இறைவா, கூறிடு எண்ணிலிருந்து எல்லாமும் நீயே, செயல்படுவேன் உம் மனம்போல் யானும் ஜெகத்திலே புகழடையச் செய் நம் குழுமத்தை ஆசி வேண்டி பணிந்தேன் முற்றே. முருகப்பெருமானே, என்னால் என்றதை நான் எடுத்துச் சொல்லிவிட்டேன். என்னுள் இருந்து இறைவனாகிய நீ எல்லாவற்றையும் இன்னும் மேலதாக மக்களுக்கு புரியும்படி எடுத்துச் சொல். உம்முடைய கட்டளைப்படி மனம்போல் யானும் செயல்படுவேன். உம்முடைய கட்டளையையே என் மனதாக எண்ணி அதை செவ்வனே செய்வேன். எது எப்படியாவுன்னா ஆகட்டும், நம் குழுமம் அகத்தியர் அருள்நிதி மையம் இந்த ஜெகத்தில் புகழடைய வேண்டும். எப்ப புகழடையும்?
எப்ப புகழடையும்? தற்பெருமையினால புகழடையாது. தொண்டு செய்தால் மட்டுமே ஞானிகள் கண்டுகொண்டு புகழடைய செய்வார்கள். அப்போ உயர்ந்த தொண்டை உயர்ந்த புண்ணியத்தை அடைகின்ற அளவாக உலகத்தில் நம் குழுமம் அகத்தியர் அருள்நிதி மையம் இயங்க மாபெரும் புகழடையும். அந்த புகழை அடைவதற்கு உம் திருவடியை வேண்டி பணிந்து வணங்குகின்றேன் என்று அகத்தீச மகரிஷி அவர்கள் பணிந்து வணங்குகிறார்கள். முருகப்பெருமானும் மகிழ்கின்றார். அகத்திய மாமகரிஷியும் முருகனுள் ஒடுங்குகின்றார். இவ்வாறாக இந்த உரையாடல், கான்வர்சேஷன், நேரடி உரையாடல், முருகப்பெருமானும் அகத்திய மாமகரிஷியும் நேரடியா பேசுகிறத நாம தூரம் இருந்து கேட்கிறோம், பக்கத்துல இருந்து கேட்கிறா போல இப்படி ஒரு ஜீவ ஏடினுடைய அற்புத நிலையை உருவாக்கி ஞானசக்தி ஊடகத்திற்கும் அகத்தியர் அருள்நிதி மையத்திற்கும் உலகோருக்கும் தர்மம்னா என்ன, தானம்னா என்ன, அதனுடைய புண்ணிய நிலை என்ன, யாருக்கு தர்மம் செய்யணும், எப்படி செய்யணும் என்ற சூட்சும தன்மை சக்தி நிலையெல்லாம் முருகப்பெருமானாரும் அகத்திய மாமகரிஷியும் பேசி நமக்கு புரிய வைத்திருக்கிறார்கள். இந்த நூலினை வெளிப்படுத்தி தந்த அகத்திய மாமகரிஷி ஐயா அவர்கள் திருவடிக்கும், இதை கருணையோடு ஆசி அறிவுரை நூலாக உபதேசித்து தந்த முருகப்பெருமானுக்கும் கோடி கோடி நன்றிகளை உடல் உயிர் மனதினால் செலுத்தி திருவடியை பணிந்து வணங்குகின்றேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாயனம்.